ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். மார்ச் 21 வியாழக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற ஜோதிட பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இன்று உங்கள் பெரியோர்களின் ஆலோசனை உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். தள்ளி போன சில காரியங்கள் இன்று உங்களுக்கு நடந்தேறும். முயற்சிக்கு உண்டான பலன்கள் இன்றைக்கு கிடைக்கும். அரசு சார்ந்த பணிகள் இன்று வந்த தாமதங்கள் விலகும். சேமிப்பு தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. இறை சார்ந்த சிந்தனைகள் உங்களுக்கு உண்டாகும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு இன்று உங்களுக்கு கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அன்பர்களை, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.